கல்லூரியில் கொள்ளையர் அடாவடி, மாணவர்களிடம் பணம், நகை பறிப்பு, 13 செல்போன்களையும் பறித்துச் சென்றனர். திருச்சி மாவட்டம் சமயபுரம் அருகே ஸ்ரீஆதிசங்கரா பாலிடெக்னிக் கல்லூரி உள்ளது. அங்குள்ள மாணவர் விடுதியில் 50க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கி படித்து வருகின்றனர். நேற்றிரவு 3 இருசக்கர வாகனங்களில் கருப்பு நிற மாஸ்க் அணிந்து 9 பேர் கொண்ட கும்பல் மாணவர் விடுதிக்குள் புகுந்தது. அந்நேரம் காவலாளி இல்லை. மாணவர்கள் தங்கியிருக்கும் 2 அறைகளின் கதவை அடித்து உடைத்து உள்ளே நுழைந்தனர். அதிர்ச்சியடைந்த மாணவர்கள் பயத்தில் கூச்சலிட்டனர். மர்ம நபர்கள் மாணவர்களின் கழுத்தில் கத்தியை வைத்தனர். சத்தம் போட்டால் கொன்றுவிடுவோம் என மிரட்டினர். பீதியடைந்த மற்ற மாணவர்கள் தங்கள் அறையை உள்பக்கம் தாழிட்டுக் கொண்டனர். மர்ம நபர்கள் தாங்கள் நுழைந்த 2 அறைகளில் இருந்த மாணவர்களை முட்டி போட வைத்தனர். பிறகு மாணவர்களை ஒவ்வொருவராக கண்மூடித்தனமாக அடித்து உதைத்தனர். மாணவர்களின் உடைமைகளை சோதனை செய்தனர். 2 தங்கச் செயின், 4 வெள்ளிச் செயினை எடுத்துக் கொண்டனர். மாணவர்கள் வைத்திருந்த பணத்தையும் எடுத்துக் கொண்டனர். மொத்தம் 25,000 ரூபாயை பறித்துக் கொண்டனர். 2 அறைகளில் இருந்த மாணவர்களின் 13 செல்போன்களையும் பிடுங்கிக் கொண்டனர். சுமார் அரை மணி நேரம் மாணவர்களை அடித்து உதைத்த அவர்கள் மாணவர்களின் விலை உயர்ந்த உடைகள், காலணிகள் உள்ளிட்டவைகளையும் எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றனர். மர்ம நபர்கள் தாக்கியதில் காயமடைந்த மாணவர்கள் வினோத், சந்தோஷ் ஆகியோரை சக மாணவர்கள் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரு மாணவனின் நிலை சீரியஸாக உள்ளது. இந்த சம்பவம் குறித்து சமயபுரம் போலீசில் மாணவர்கள், கல்லூரி நிர்வாகம் சார்பில் தனித்தனியாக புகார் அளிக்கப்பட்டது. போலீசார் விரைந்து சென்று விசாரணை நடத்தினர். தங்களை தாக்கிய ஆசாமிகள் கஞ்சா போதையில் இருந்ததாக மாணவர்கள் கூறினர்.
அந்த பையன் இங்கே தான் அப்படியே ஏதோ வச்சு குத்திட்டானு.
இதோ இங்கே அடுப்பு கரண்ட் அடுப்பு இருக்குல்லண்ணே, இங்கேருந்து தூக்கி விட்டு கிடச்சானோ அப்படியே அப்படி காட்டினது இங்கே அப்படியே வெடிப்பட்டு.
இங்கே அப்புறம் இங்கே நான் என்னமோ வச்சு அடிச்சிருக்கானு.
ஃபேனு எங்கண்ணே டீ போடுற பாத்திரம் இருக்குல்ல, அதை தூக்கி அடிக்கிறானோ என்னண்ணா
எப்படி அவங்க இங்கே வர்றதுக்கு என்ன வேலை?
அதானே தெரியல.
ஏற்கனவே அந்த பசங்க வந்து இங்கே எதுக்கு வந்து ஏதாவது பழக்கமா?
இல்லைண்ணே, அவங்க அந்த பசங்க யாருமே தெரியலண்ணே யாருன்னு. வந்து ஃபோனை திருட்டு அடிச்சுட்டு போகலான்னு வந்திருக்காங்க.
எவ்வளோ ஃபோனு போயிருக்கு?
13 ஃபோனு போயிடுச்சுண்ணே.
13 ஃபோனு.
13 ஃபோனு, 2 வெள்ளி செயின்,
வெள்ளி செயின் தூக்கி,
செயின்,
ஆ
இங்கே என்ன செப்பல் இருக்குல்ல, செப்பல் எடுத்துகிட்டு போயிட்டானோ.
வெள்ளி செயின், கை செயின்,
வாட்சி ட்ரெஸ்ஸு நேற்று ஊருக்கு போகலான்னு துவைச்சி மடித்து வச்சுருந்தேன்,
ஹேர்பட்ஸு, ட்ரெஸ்ஸு,
ஆ
அதையும் தூக்கி எடுத்து போயிட்டானோ.
ஸ்பீக்கரு, ப்ளூடூத்,
என்னோட பேக்கில் வச்சு என்னோட ட்ரெஸ்ஸை எடுத்து போயிட்டானோ.
2000 ரூபா காசு சார்.
3 பேக்கு போயிட்டு சார்.
திருட்டு பயலு, திருட்டு பயலு.
அவங்க இங்கிட்டு இந்த காலேஜ் உள்ளேருந்து வந்தவங்களா?
அது ஃபுட்டேஜ் எங்கே இது பண்ண சொல்லிருக்கேன், பார்க்க சொல்கிறீங்க.
சிசிடிவி அங்கே இருக்குது சார். அதில் பார்த்தப்ப மூணு பைக் மட்டும்தான் சார் உள்ளே வந்திருக்குது.
ஒரு 8:30 மணி போல் இங்கே வந்திருக்காங்களா உள்ள, அது சொல்கிறாங்க.
மித்ததெல்லாம் அங்கே 2 கடையில் இல்லைன்னா அந்த கொனையில தான் சார் பார்க்க முடியும் எப்படி இருந்தாலும். ஏன்னா போயிருந்தவங்க எப்படி சின்ன சின்ன இவனுங்களை மாதிரி தான் இருந்தானுங்க
அவங்க எல்லாமே பசங்க மாதிரி இருந்தாங்களா இல்லை எப்படி இருந்தாங்க?
என்ன மாதிரி இருந்தாங்க.
சார்.
அதில் ஒரு பையன் மட்டும் கொஞ்சம் ஹைட்டு, ஒரு மாதிரி.
அண்ணா அங்கே ஒரு வீடு இருக்குது, சிசிடிவி கேமரா இருக்குது,
ம் ஆ.
அது.
3 பைக்கு போயிருக்கு, அதை எடுத்து போட்டுருங்க பஸ்ஸில்.
தங்கச் செயின், செல்போன்கள், பணம் என 3 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை ஆசாமிகள் பறித்துச் சென்றுள்ளனர். பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் சிசிடிவி இல்லை, செக்யூரிட்டி இல்லை என்பதை தெரிந்து கொண்டுதான் மாணவர்களை தாக்கி கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர் என தெரியவந்தது. அதனால் சுற்றுவட்டாரத்தில் உள்ள சிசிடிவி வீடியோக்களை கைப்பற்றி விசாரணை நடத்த போலீசார் திட்டமிட்டுள்ளனர். திருப்பூர், கோவை, சேலம் மாவட்டங்களில் தனியாக வசிக்கும் முதியவர்களை கொலை செய்து நகை, பணத்தை மர்ம ஆசாமிகள் கொள்ளையடித்துச் சென்றது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை கேள்விக்குறியாக்கியது. இப்போது பாலிடெக்னிக்கில் மாணவர்கள் விடுதிக்குள் புகுந்து மாணவர்களை தாக்கி நகை, பணம், செல்போன்களை பறித்துச் சென்ற சம்பவம் திருச்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.